இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சேவை செய்வதற்கு ஊனம் ஒரு தடையில்லை, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்த சாராள் டக்கர் என்ற மிஷனரியை பற்றி இன்று காண்போம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு வரை தமிழ்நாட்டில் உள்ள பாளையங்கோட்டை பகுதியில் கிறிஸ்துவ மிஷனரியாக வாழ்ந்தவர் ஜான் டக்கர். இவரின் தங்கை சாராள் டக்கர். சாராள் டக்கர் ஒரு நல்ல எழுத்தாளர், மிஷனரி சேவையில் ஆர்வம் உள்ளவர். எனவே ஜான் டக்கர் மிஷனரி பணிகள் குறித்தும் பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள பெண்களின் நிலை குறித்தும் ஒரு கடிதம் எழுதினார். மாற்றுத்திறனாளியும் பதினான்கு வயது நிரம்பியவருமான சாராள் டக்கர் வாழ்வில் அந்த கடிதம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதை தன் தோழிகளுடன் பகிர்ந்து கொண்டார். அனைவரும் முழங்கால் படியிட்டனர். பெண்கள் கல்வி கற்க உதவிகள் தேவை என்பதை அறிந்த அவர் இரு கால்கள் ஊனமுற்ற நிலையிலும் அவர்களின் கல்விக்காக தன்னை அர்ப்பணித்ததோடு அதற்கு பண உதவி செய்ய தன்னுடைய இருபத்தி நான்கு பவுன் நகைகள் மற்றும் தன்னுடன் படிக்கும் சக மாணவிகளிடமும் நகைகள் வசூலித்து அவரது அண்ணன் ஜான் டக்கருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவ்வாறு சாராள் டக்கர் அனுப்பின முதல் உதவித்தொகையில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூன்றில் திருநெல்வேலி மாவட்டம் கடாட்சபுரத்தில் ஆசிரிய பயிற்சி பள்ளி பெண்களுக்கென தொடங்கப்பட்டது. ஆனால் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பள்ளி மூடப்பட்டது. இருப்பினும் அவர்கள் இன்னும் சோர்ந்து போகவில்லை. சாராள் டக்கர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. மேலும் இந்தியாவிற்கு நேரில் வந்ததும் இல்லை. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் சாராள் டக்கர் இவ்வுலகம் விட்டு விண்ணகம் சென்றார். சிநேகிதிகள் ஒன்று கூடினர். அழுவதற்கு பதில் ஆர்வம் கொண்டனர். கொஞ்சம் பணம் சேர்ந்தது. ஜான் டக்கருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பாளையங்கோட்டையில் சாராள் டக்கர் பெயரில் பெண்களுக்கான பள்ளி நிறுவப்பட்டது. இவ்வாறு சாராள் டக்கரின் தரிசனம் நிறைவேறியது. பின்னர் சாராள் டக்கர் பெயரில் பெண்களுக்கான பள்ளிகள், கல்லூரிகள் துவங்கப்பட்டது. இது தமிழ்நாட்டில் பெண்களுக்கான முதல் கல்லூரி என்ற பெருமையையும் பெற்றது.
அன்பரே, கிறிஸ்துவின் பணிக்கு உங்களின் ஊனம் ஒரு தடையாக உள்ளதோ? ஆண்டவரே, உம்முடைய பணிக்கு என் பொருளையும் கொடுத்து பிறரையும் கொடுக்க தூண்டுதல் செய்வேன். ஆமேன்.